நீடிய சாந்தமுள்ளவனாக மகா புத்திமானாயிருப்பாய், பயப்படாதே. நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ஒன்பது. நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான், முற்கோபியோ புத்தியீனத்தை விளங்க பண்ணுகிறான். நீடிய சாந்தம், நீடிய பொறுமை, இதையெல்லாம் நாம் கிறிஸ்துவின் பாதையில் மட்டுமே அறிந்து கொள்ள முடியுமே தவிர உலகத்தின் பாதையிலும் போதனைகளிலும் நம்மால் அறிந்து கொள்ளவே முடியாது. உலகமோ நம்மை சாதனையாளனாக விளங்கு, ஆளுமையுள்ளவனாக விளங்கு, முடிந்தவரை உலகத்தை உனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து ஆளுகை செய், நீ வாழ்வதற்காக எத்தனை பேரை வேண்டுமானாலும் மிதித்து போட்டு முன்னேறி வா என்றுதான் போதனை செய்கிறது. ஆனால் கிறிஸ்துவின் போதனை ஒருபோதும் அப்படி இருப்பதில்லை. சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றுதான் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்தார். சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறிக்கொண்டு வந்த நமது இயேசு ராஜாதான் இந்த பூமியை சுதந்தரித்து கொண்டார். அதனால் உலகின் தவறான போதனைகளுக்குள் நாம் விழுந்து பிசாசின் பிள்ளைகளாகிவிடக்கூடாது. சாந்தம் என்று சொல்லும் போதும் பொறுமை என்று சொல்லும் போதும் தான் நீடிய என்ற சொல் சேர்க்கப்பட்டிருப்பதை கவனித்திருப்போம். நீடிய சாந்தம், நீடிய பொறுமை இப்போதும் நமது கிறிஸ்துவ உலகத்திற்கு இதுதான் தேவையான ஒன்றாக உள்ளது. இந்த குணத்தை கொண்டுதான் இயேசு இந்த பூமியை சுதந்தரித்தார். அப்போஸ்தலர்களும் அவருடைய வழியிலேயே பூமியை சுதந்தரித்தார்கள். அதன் பிறகு வந்த மிஷனரிமார்கள் அவ்வழியிலேயே பூமியை சுதந்தரித்தார்கள். இதுவே நமது கண்முன் இருக்கும் மெய்யான சாட்சியாக உள்ளது. ஆனால் இன்று கிறிஸ்தவத்தில் பெருமையின் குணம் மேலோங்கி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆணவம் பெருகியிருக்கிறது. இது பிசாசின் குணமாக உள்ளது. அதனால்தான் கிறிஸ்துவை கொண்டு நாம் இந்த பூமியை சுதந்திரிக்க முடியாதபடி மதம் என்ற மமதைக்குள் அடைக்கப்பட்டிருக்கிறோம். இதிலிருந்து ஒவ்வொருவரும் வெளியே வர வேண்டும். நீடிய சாந்த குணத்தை தரித்து கொண்டு உண்மையாக இயேசுவின் வழியில் நடக்க வேண்டும். ஆவியின் கனிகளில் ஒன்றாகிய சாந்த குணமே நம்மை பரலோகம் சேர்க்கும். இதற்கு மிஞ்சிய பிரமாணம் இல்லை என்று பைபிள் நமக்கு சொல்கிறது. நீங்கள் இயேசுவின் சாந்த குணத்தினால் நிரம்பி இருக்கிறீர்களா, அல்லது பிசாசின் பெருமையுடனும் ஆணவத்துடனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இயேசுவை பின்பற்றி சாந்த குணமுள்ளவராக மாறுங்கள். உங்கள் வாழ்க்கை பூமியில் அதிசயமானதாக இருக்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.